சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இன்று அருள் தரும் ஆதவன நாயகி உடனாகிய ஆதிலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் 17/10/2025 வெள்ளிக்கிழமை அன்று மக நட்சத்திரத்தை முன்னிட்டு அம்மையப்பன் அடியார்கள் திருப்பணி அறக்கட்டளை சார்பாக திருவாசகம் முற்றுதல் மற்றும் அபிஷேகம் நடைபெற்றது. இங்கே எழுந்தருளியுள்ள இறைவன் 3000 ஆண்டுகள் பழமையானது. அதாவது விடையும் லிங்க திருமேனியும் பார்த்திங்கன்னா 3000 வருடம் பழமையானதுன்றது தொல்லியல் துறையால் சோதிக்கப்பட்டு தெரிவிக்கப்பட்டிருக்கு. மேலும் இவர் ஆற்றிலிருந்து கண்டெடுக்கப்பட்டவர். இவர் இப்போ தான் ஒரு கடந்த மாதம்தான் பிரதிஷ்டை பண்ணி கும்பாபிஷேகம் முடிஞ்சது. இப்போ கூட மண்டல அபிஷேகம் நடந்துகிட்ருக்கு. இந்த மண்டல அபிஷேகத்தில் மக நட்சத்திரத்தை முன்னிட்டு நம்ம திருவாசகம் முற்றுதல் செய்கிறதுக்கு இறைவன் நமக்கு குருவருள் திருவருளோட வாய்ப்பை நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காரு. இறைவன் பார்த்திங்கன்னா ஆற்றங்கரையில் இப்போ எழுந்தருள் ஆதவப்பாக்கத்தில் இருக்கார். இந்த ஆதவப்பாக்கம் ஆற்றங்கரை ஓரமாக தான் இருக்குது. ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே ஆறும் இருக்குது. வழிபாடு முடித்ததுக்கப்புறம் நாங்கள் ஆற்றுல போய் குளிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கிடச்சிருக்கு. இந்த பூஜையில் கலந்துக்கிட்ட அனைத்து அடியார் பெருமக்களும் அனைத்து பொதுமக்களுக்கும் மனமே மொழிகளால் வணங்கி குருவருள் திருவருள் பெற்று வாழ திருவடி பணிந்து நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இன்னைக்கு பூஜையில் அன்னம்பாளிப்புக்கு உதவிய நமக்கு இந்த முறை சென்னையிலேருந்து ஒரு அடியார் நமக்கு உதவியிருக்காரு. இந்த மாதிரி அவங்க குடும்பம் குருவருள் திருவருளோட தொடர்ந்து நமக்கு தொண்டுக்கு கூட இணைஞ்சு நமக்கு வழிபாட்டுலேயும் கலந்துக்கணும் அப்படின்ற ஒரு விண்ணப்பத்தோடு நமக்கு அவருக்கு ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
இன்னைக்கே வரேன், அரையும் குறையுமா தான் வந்துக்கிறேன். என்னைக்கு மன நெடியாக வர வைக்க போறியோ?
சர்வபதே நமோ நமோ. ஆதவநாய சமேத ஸ்ரீ ஆதிலிங்கேஸ்வர சுவாமி நம.
வர முடியாதுன்னு சொன்னேன், அங்கேயே பூந்து வரேன்.
சர்வம் ஜெயதே. இப்படி வந்து நாலு பேர் இப்படி நில்றேன், இப்படி நாலு பேர் நில்றேன். சரி.
மாமா இந்தா வாங்கின்னு வா.
மலைநாடுடைய மன்னே போற்றி, கலையார் அருகே சரியா போற்றி.
திருக்கழுக்குன்றில் செல்வா போற்றி, ஒரு புவனத்து அரணே போற்றி.
அருவமும் உருவமுமானாய் போற்றி, மருவிய கருணை மலையே போற்றி.
உரியமும் இறந்த சுடரே போற்றி, தெரிவது ஆகிய தெளிவே போற்றி.
தோளாமுத்த சுடரே போற்றி, ஆளானவர்கட்கு அன்பா போற்றி.
ஆரா அமுதே அருளே போற்றி, பேராயிரமுடை பெம்மான் போற்றி.
தாலி அருகின் தாரா.
உள்ள கொஞ்சம் தண்ணி.
ஐயா, சுவாமி வேர்த்த மாதிரி இருக்காரு.
நான் சொன்னேனே அது மாதிரி தான். மேனி பழைய மேனி இல்லை,
அப்படியே வேர்த்திருக்காரு.
இல்லை, வேர்த்து கொட்டுது.
அது சாமிக்கு எப்பவுமே அந்த திருமேனி தான். எடுத்துட்டீங்களா?
இல்லைங்க ஐயா, வேர்த்து கொட்டுது.
தெரியுதுங்களா?
ஏசி போட்டுலாம் ஏசி.
அவர் எப்பவுமே குளிராதான் இருக்கணும் உடம்பு.
ஆ, அதான் வேர்வை.
மேலே இது தண்ணி வச்சா
சிவ சிவா.
கை தொடச்சு, கை தொடச்சு.
சுத்தம்.
நாசனே நான் யாதும் ஒன்று அல்லாஹ் நாயான.
கொல்லா நாயான நீசனேனை ஆண்டாயே, நினைக்க மாட்டேன் கண்டாயே. தேசமே அம்பலவனே, செய்வது ஒன்றும் அறியேனே.